Hello friends, welcome to my channel Papa Books. இன்றைக்கி கெட்டியான இஞ்சி கூட்டு எப்படி வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இஞ்சி கறிக்கு தேவையான இஞ்சியெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி இஞ்சி கறி வைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத பார்ப்போம். நம்ம கட் பண்ண இஞ்சி, அப்புறமா ஒரு பவுலில் புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இஞ்சியில் எரிப்பு இருக்குங்கிறதுனால ஒரே ஒரு வத்தல் மட்டும் எடுத்துருக்கிறேன். அப்புறமா ஒரு கரண்டி பச்சை கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் எடுத்துருக்கிறேன். முழு பெருங்காயம் இருந்துச்சுன்னா அதுவும் நல்லாயிருக்கும், வறுத்து போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறமா இஞ்சி கறிக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் வச்சாதான் இஞ்சி கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். சட்டி நல்லா சூடானதும் நல்லெண்ணெய் ஊற்றி இஞ்சி எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எல்லா இஞ்சி துண்டுகளும் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இந்த கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அந்த எண்ணெயில் தானே நம்ம மல்லியையும் வத்தலையும் வறுத்து எடுத்துக்கலாம். வத்தலையும் சேர்த்து போட்டுப்போம். எல்லாத்தையும் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். இதுக்கு கூட துண்டு காயம் இருந்துச்சுன்னா எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். ஏற்கனவே சட்டியில் இருந்த எண்ணெயில் தானே கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி எடுத்து ஊற்றிக்கலாம். இதுக்கு கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கரைச்சி வச்சிருக்கிற புளி சேர்த்து நல்லா வத்த வச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான். வத்தினதும் இறக்கிக்கலாம். கொதிச்சிட்டு இருக்கும்போது காயப்பொடியையும் போட்டுக்கணும். இஞ்சி கறி நல்லா க்ரீமியாக வர்ற வரைக்கும் வத்த வச்சுட்டு அப்புறமா இறக்கிக்கலாம். இந்த டைமிங்கில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறமா வேறு பவுலில் மாற்றி வச்சுக்கணும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். எங்களோட பாப்பா புக்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.